ஒரு விஷயம் நமக்கு ஒரு சீக்கிரமாக கிடச்சிருச்சுன்னா அதோட அருமை தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு உறவுகளாக இருக்கலாம், இல்லை ஒரு பொருளாக இருக்கலாம், எதாக வேணாலும் இருக்கலாம். அந்த மாதிரி தாங்க நம்ம வந்து நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம வீட்டு முன்னாடி இருக்கிற எவ்வளோ பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடியே தான் இருக்கும். அதில் ஒரு முக்கியமான பொருள் தான் இந்த கீரை, முருங்கைக்கீரை. இதில் வந்து பல மருத்துவ குணங்கள் இருக்குது. இருந்தாலுமே நம்ம வந்து இது பக்கமாக இருக்கிறதுனால இல்லை நமக்கு ஈஸியாக கிடைக்கிறதுனால இதை வந்து நம்ம பெருசாக கண்டுக்கிறாமல் இருக்கிறோம். எல்லாருமே இல்லை, இன்றைக்கி நிறைய பேர் அதிகமாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டாக முருங்கைக்கீரையில் வந்து பார்த்திங்கன்னா பூரி போடுறது எப்படி அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறது என்னங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிட்டு உள்ளே வந்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம பிச்சுட்டு வந்து இந்த முருங்கைக்கீரையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த முன்னாடி அந்த காம்பு இல்லாமல் மாதிரி நல்லா கிள்ளி எடுத்துக்கணும். இல்லைனா அதெல்லாம் வயிற்றுல போணுச்சுன்னா நமக்கு வயிற்றுல போகக்கூடிய சில வேலைகள்லாம் காட்டி விட்டுருவோம் அப்புறம் வயிற்றுல. அதனால் அது இல்லாமல் மேலே இருக்கிற அந்த கீரையை மட்டும் ஒன்று ஒன்றா பிச்சு எடுக்கணும். இல்லைன்னா பிடிச்சி கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சுன்னா பிடிச்சி இழுத்தீங்கன்னாவே அப்படியே வந்துடும். இல்லைன்னா கொஞ்சம் பார்த்தே கிள்ளி எடுத்துக்கோங்க. ரொம்ப அந்த அந்த செடியோட அந்த இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லாவும் இருக்கும், சாப்பிடவுமே நல்லாயிருக்கும். அந்த மாதிரி எப்படி கிள்ளுவதுன்னு சொல்லிட்டு அண்ணனை வச்சு ஒரு கிளாஸ் வேணுமா எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ரெடி பண்ணிட்டலாம். அதை ரெடி பண்ணதை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். போட்டு எடுத்து வச்சுட்டு லைட்டாக கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நமக்கு பெருசாக தேவைப்படாத தண்ணி, லைட்டாக தண்ணி தெளித்த மாதிரி இருந்துச்சுன்னாவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா சாறு வந்து நல்லா கிடச்சிரும். இதில் இருந்து அப்படியே சாறு மாதிரி வந்துச்சுன்னா அதை வச்சு நம்ம எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டு ரெண்டு அரை அரைச்சி விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம புதினா சட்னி வச்ச மாதிரி நல்லா பச்சை கலரில் ஒரு சட்னி கிடச்சிரும். இதுதான் முருங்கைக்கீரை சட்னி, சாறு, எது வேணாலும் சொல்லிக்கலாம். இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா இதுதான் வந்து நம்ம பூரியை வந்து அந்த முருங்கைக்கீரையோட எசன்ஸை கொண்டுறதுக்கான ஒரு முக்கிய ஆதாரமே நமக்கு. அதில் வழக்கம் போல் நம்ம பூரி தான் செய்ய போகிறோம். அதனால் வந்து கோதுமை மாவு ஃபஸ்ட்டு கலந்துக்கலாம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக மைதா மாவு வந்து மிக்சிங்க்கு மட்டும் எடுத்துக்கலாம். கோதுமை மாவு போட்டாச்சு. அடுத்து நம்ம இப்போ மைதாவை அப்படியே மேலே அது மேலே சேர்த்து விட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். லைட்டாக கொஞ்சம் கலந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சோடா உப்பு வச்சுருப்போம்ல நம்ம, அதை வந்து லைட்டாக சேர்த்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கூட நம்ம எப்பயும் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற உப்பு இருக்கும்ல, தூள் உப்பு, அந்த உப்பையும் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக மேலாவில் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். கொஞ்சம் நமக்கு அந்த பூரியிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த உப்பு சுவை கொஞ்சம் வரத்துக்காக தான் இது. அதனால் இந்த தூள் உப்பையும் கொஞ்சம் வந்து அதுலேயும் கலந்து போட்டு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த முருங்கைக்கீரையோட அந்த சாறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாறு எடுத்து இதிலே ஊற்றிக்கலாம். நம்ம எப்பயும் வழக்கமாக சுடு தண்ணி ஊற்றுவாங்க சில பேர், சில பேர் இல்லைன்னா பச்சை தண்ணி ஊற்றுவாங்க. அதில் தான் வந்து பூரிக்கோ இல்லை சப்பாத்திக்கோ வந்து நம்ம அந்த மாவு பிசைறதுக்கு தண்ணி தான் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு பதில் நம்ம வந்து இந்த சாறை ஊற்ற போகிறோம். ஏன்னா இந்த சாறு அந்த மாவோடு கலந்து அப்போ தான் வந்து இது ஒரு முருங்கைக்கீரை பூரியாக நமக்கு கிடைக்கும். சப்பாத்தி போட்டாலும் போடலாம், நம்ம இப்போ பூரி தான் போட போகிறோம். ஏன்னா அதுதான் கொஞ்சம் நல்லா எண்ணெயில் கொஞ்சம் இதாக வரதுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதனால் நம்ம வந்து இப்போ பூரி போடுறதுக்காக இதை வந்து அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்குன்னு கலக்குனிங்கன்னா அது கலக்கிறோம். இன்னும் கொஞ்சம் தேவைப்படுறப்ப அப்பப்போ ஊற்றிக்குவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி அப்படியே இந்த வந்து மாவை நல்லா உருண்டை பிடிச்சி அந்த சப்பாத்தி நம்ம பிசையக்கூடிய அந்த பதத்துக்கு வந்து இதை எடுத்துகிட்டு வரணும். நமக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சப்பாத்தி பதத்துக்கு கொஞ்சம் வந்து நல்லா வந்துருச்சு. இதை நல்லா போட்டு அப்படியே இந்த பக்கமும் அந்த பக்கமும் அழுத்தி விட்டிங்கன்னா நல்லா கெட்டியாகி ஒரு உருண்டை பெரிய உருண்டையாக கிடைக்கும். நல்லா பாருங்கள் மாவு எப்படி வந்துருக்குதுன்னு பாருங்கள். போட்டு புரோட்டா மாவு அடிக்கிற மாதிரி போட்டு தப்பு தப்புன்னு அடிக்கிறாரு. அதுக்கு மேலே எப்பயும் போல தான் நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பூரிக்கு எப்பயும் போல் பிடிக்கிற மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்குவோம். இந்த பெரிய உருண்டையிலிருந்து உருட்டி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். பூரிங்கிறதுனால கொஞ்சம் நம்ம சின்ன உருண்டையாக பிடிச்சினாவே போதும். சப்பாத்தி கூட கொஞ்சம் நமக்கு பெரிய உருண்டை தேவைப்படும். ஏன்னா அந்த சப்பாத்திக்கு தோசைக்கல்லுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போடுவோம். பூரி எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுனால நமக்கு சின்னதாக இருந்தாவே போதுமானது தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன பூரியாகவே கொஞ்சம் சின்ன அந்த உருண்டையாகவே உருண்டை பிடிச்சிக்கோங்க. அதையும் நல்லா பிடிச்சி கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிங்கன்னா அது நல்லா கொஞ்சம் ஊறிக்கும். ரொம்ப நேரம் வச்சிடாதீங்க, புளிச்சு போயிடும் அப்புறம்லாம். பாருங்க நல்லா ரெடி ஆகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சமாக லைட்டாக வரமாவு போட்டு அது மேலே வச்சு தட்டி விட்டு சப்பாத்தி கட்டை மேலே வச்சுக்க வேண்டியதுதான். சப்பாத்தி கட்டையில் வச்சுட்டு நம்ம அந்த சப்பாத்தியை நல்லா அந்த மாவை வந்து தட்டி விட்டுறலாம். பூரிக்கு நல்லா இதாக வர மாதிரி அந்த வரமாவில் போட்டு தட்டி விட்டு லைட்டாக நம்ம பூரி உருட்டுற கட்டை வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த கட்டையை வச்சு நல்லா உருட்டி விடுங்க. இது ஒரு பெரிய இது இல்லை, நம்ம எப்பயுமே வீட்டில் செய்கிற மாதிரி தான். மாவு மட்டும்தான் வித்தியாசமே தவிர மீதி இதில் எந்த வித்தியாசமும் இல்லாமல் அதே மாதிரி தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம்.
சில பேர் இதை ரவுண்ட் அந்த சேஃப் கரெக்டாக வரதுக்காக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பாக்ஸோ டிஃபன் பாக்ஸோ ஏதாவது வச்சு கட் பண்ணுவாங்க. அது கூட நல்லா தான் இருக்கும். அந்த பூரியோட சேஃப் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வரும். இதுனா நம்ம வர வரைக்கும் போட்டு தேய்க்கணும். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஈஸியாகவே இருக்கும். அப்புறம் என்ன, வழக்கம் போல் எப்பயும் அப்படியே வடச்சட்டி தூக்கி வச்சு அதில் எண்ணெய் நல்லா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த பூரியெல்லாம் எடுத்து அப்படியே போட்டோம்னா வச்சுக்கோங்க. இப்போ வெறும் மாவு போட்டதுக்கப்புறம் பூரி நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிக்குது பாருங்க. நல்லா உப்பி மேலே வரணும் அப்படியே. ஆனால் நம்ம போட்டு உப்பி வைக்கிறதோட இந்த படத்தெல்லாம் இந்த விளம்பரத்தில் காட்டுறானுங்க மாவு போட்டால் புசு புசுன்னு வருது. ஆனால் நார்மலான இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வரும். இதுதான் நேச்சுரலாக வர்றது. இருந்தாலும் நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக ஏதோ ஒன்று பண்ண வேண்டியிருக்கு அவங்களாம். நமக்கு இதே போதுமானது தான். இந்த மாதிரி உருட்டி வச்ச எல்லா மாவையும் எடுத்து இதுக்குள்ளே போட்டு நம்ம பொரிச்சு எடுக்கணும். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 20 இதுக்கு பக்கமாக பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிறோம். அதெல்லாம் போட்டு ஒன்று ஒன்றா போட்டு பூரி எடுத்துக்கலாம். உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ தேவைப்படுதோ, ஒருத்தரா இல்லை ரெண்டு பேரா அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ சாப்பிடுவீங்கிறது ஒரு கணக்கு போட்டிருப்பீங்க வீட்டில். அதுக்கேற்ற மாதிரி போட்டு செஞ்சுங்க. ஏன்னா இது கொஞ்சம் ஒன்று எக்ஸ்ட்ரா 1 2 எக்ஸ்ட்ரா சாப்பிட கூட வாய்ப்பு இருக்குது. நல்லா தான் இருக்குது டேஸ்ட்டு. உங்களுக்கு சைடிஷுக்கு பெரிய குழம்போ இல்லை சட்னியோ எதுவும் இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை.
நம்ம வந்து வெறும்
வெறும் பூரியாகவே சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு அதில் டேஸ்ட்டுமே இருக்குது. ஏன்னா அந்த முருங்கைக்கீரையோட அந்த டேஸ்ட்டு ஃபுல்லாக இறங்கியிருக்கனால நமக்கு வெறும் இதாகவே சாப்பிட்லாம். நார்மலாகவே நீங்கள் சப்பாத்தி வந்து இல்லை பூரியோ வந்து பார்த்திங்கன்னா வெறும் இதாகவே சாப்பிட்லாம். இதுவுமே அதே மாதிரி தான் இருக்கும். பார்க்கவும் நல்லா அப்படியே பச்சை பசேர்னு வந்த மாதிரி இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி தகவல்களுக்கு தொடர்ந்து நம்ம சேனலில் வரதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க இன்ஸ்டாகிராமில். டாடா பை பை மக்களை. இன்னொரு நாள் இன்னொரு சமையலோட பார்ப்போம்.